ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், துணைப்படை திட்டம். துணைப்படை திட்டம்ன்றது லார்டு வெல்லல்சி இங்கிலீஷ்னு சொல்லுவாங்க. வெல்லல்சி கவர்னர் அவர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து கொண்டு வந்த திட்டம். சரிங்களா? வெல்லல்சி கவர்னர் கொண்டு வந்த திட்டம். அவரோட தாட், அவரோட எண்ணம் என்ன இருந்துச்சுன்னா, இந்தியாவில் பிரிட்டிஷ் அரசுன்றதை விட பிரிட்டிஷ் இந்திய அரசு அப்படின்னு கொண்டு வரதா அவரோட தாட். சரிங்களா? இந்தியாவில பிரிட்டிஷ் அரசு இருக்கக்கூடாது, பிரிட்டிஷ் இந்திய அரசா மாறணும் இந்தியாவில அப்படின்றது தான் வெல்லல்சியோட தாட். சரிங்களா? அவர் கொண்டு வந்ததுதான் துணைப்படை திட்டம். சரிங்களா? துணைப்படை திட்டத்தை ஏற்றுக்கொண்ட முதல் சுதேச அரசு ஹைதராபாத். சரி, துணைப்படை திட்டம்னா ஒண்ணும் இல்லை, ராணுவ வீரர்கள் எல்லாமே ஆங்கில அரசாங்கம் கொடுத்த ராணுவ வீரர்களா இருக்கும். அதுக்கான செலவு மட்டும் யார் ஏத்துக்கணும்னா இந்திய அரசர்கள் ஏற்றுக்கணும். வீரர்கள் யாரெல்லாம் யாரோட வீரர்களா இருப்பாங்க? பிரிட்டிஷ் கவர்மெண்டோட இருப்பாங்க. பட் அதோட செலவு எல்லாம் வந்து இந்திய அரசு ஏற்றுக்கொள்ளணும். இந்திய அரசு அவையிலையும் சபையிலையும் ஒருத்தர் யாரு? ஆங்கில பிரதிநிதி ஒருத்தர் இருப்பார். அதுதான் துணைப்படை திட்டம். சரிங்களா? துணைப்படை திட்டத்தை ஏற்றுக்கொண்ட முதல் அரசு ஹைதராபாத். அதனை தொடர்ந்து ஏற்றுக்கொண்டது வந்து தஞ்சாவூர், அயோத்தி, பேஷ்வா, போன்ஸ்லே, குவாலியர், இந்தூர், ஜெய்ப்பூர், உதய்பூர் மற்றும் ஜோத்பூர். சரிங்களா? ஹைதராபாத், தஞ்சாவூர், அயோத்தி ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கோங்க. HTA, Hyderabad, Thanjavur, Ayodhya. சரிங்களா? அடுத்தது பிபிகே, பேஷ்வா, போன்ஸ்லே, குவாலியர். சரிங்களா? குவாலியர் நான் கே போட்டிருக்கேன், ஜின்னு வச்சுக்கிறோம், ஓகே தான், குவாலியர். சரிங்களா? அடுத்து இந்தூர், ஜெய்ப்பூர், IJ UJ, Udaipur, Jaipur, sorry Udaipur, Jodhpur. சரிங்களா? இதெல்லாம் வந்து துணைப்படை திட்டத்தை ஏற்றுக்கொண்ட சுதேச அரசுகள்.